எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கான பதிவு ட்ரையருக்குள்ளதாங்க. வாங்க பார்க்கலாம். எங்கள் பகுதியில் ஒரு விவசாயி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு தேங்காய் கொப்பரை காய போட்டிருக்கேன், ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கணும்னு சொன்னாருங்க. இன்றைக்கி கூப்பிட்டுருந்தாரு, நேரில் போயிருந்தோம். நேற்றும் மோடமாக இருந்துச்சு, இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை தூரலுங்க. அதனால் பருப்பு காய்ச்சல் சரியில்லைங்க. ஆனால் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருந்துச்சு, எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் நல்ல பருப்புங்க. அதனால் என்னென்னா நம்ம ரசாயனம் இல்லாத பருப்பில் தான் வந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறதுனால காய்ச்சல் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அப்படியே சாக்கில் வச்சுருந்தாங்கன்னா அது பூஞ்சானம் பிடிச்சி அவங்க தேங்காயெல்லாம் வீணாக போகுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். காய்ச்சல் இல்லாதனால காய்ச்சல் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் காயணுங்க. அப்போ காயும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா தெரியுங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போது காய்ச்சல் இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி பருப்பெல்லாம் நமக்கு வீணாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஓரளவுக்கு 95% வந்து இதுலேருந்து நல்ல பருப்பு கிடைக்குங்க. பாருங்கள், அவங்க வந்து கோடாலியில் உடச்சி போட்டனால எப்படி சுருண்டு சுருண்டு இருக்கு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் மட்டை உரித்து உடச்சி போடும்போது ரவுண்ட் ரவுண்டாக வரும். அவங்க கோடாலியில் பொளந்து போடும்போது இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சுருண்டு சுருண்டு இருக்கும். அதனால் என்னென்னா மட்டை உரிக்கும் போது மட்டை ஒரு நல்ல விலைக்கு விற்பனையாயிரும், தேங்காய் தொட்டி நல்ல விலைக்கு விற்பனையாயிரும். கோடாலியில் பொளந்து போட்டால் மட்டையும் விற்காது, தொட்டியும் விற்காது. அதனால் விவசாயிங்க தேங்காயை உரித்து தொட்டியை கட் பண்ணி போடுங்க, நல்ல விலை கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி மட்டை ரேட்டு காஞ்ச மட்டை 1 ரூபா இருக்குது, தேங்காய் தொட்டி வந்து 30 ரூபா இருக்குங்க. அதனால் அவங்க வந்து கோடாலியில் பொளந்து போட்டனால இந்த மாதிரி இருக்குங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கலர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் காய்ச்சல் இல்லைங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா காய்ச்சல் இல்லை பாருங்கள், நல்லா மடங்குது பாருங்கள். நல்லா காஞ்ச காயாக இருந்தால் இந்த மாதிரி மடங்காதுங்க. இப்போ இது வந்து காய வைக்கும்போது எவ்வளோ வெயிட் லாஸ் வரும்னு தெரியாது. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது 66 கிலோ தேங்காய் கொப்பரை வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து என்னென்னா நம்ம அங்கேயே விட்டுட்டு வரக்கு மனசு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரசாயனம் இல்லாத கொப்பரை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரசாயனம் இல்லாத கொப்பரை வந்து இன்றைக்கி பெரும்பாலும் வந்து சந்தையில் வந்து கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. அதே மாதிரி அவங்க வச்சுருந்தா அவங்க தேவையில்லாம வீணாக போய் லாஸாக இருக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. இது வந்து நான் வாங்கிட்டு வந்த ரேட்டு 190 ரூபாய்ங்க. அவங்க வீட்டுக்கே போய் எடுத்துகிட்டு வந்தேன், போகிற செலவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது 66 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது காய வச்சுட்டு எனக்கு எவ்வளோ இடம் வந்துச்சுன்னு நான் சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு போடுறேங்க. அதே மாதிரி எவ்வளோ இதில் வந்து தேவையில்லாத பருப்பு, பூஞ்சானம் பிடிச்ச பருப்பு எவ்வளோ கழிச்சேன்னு போடுறேங்க. எதனாலன்னா இது விவசாயிகிட்ட சாக்கிலே இருந்துச்சுன்னா கிளைமேட் சரியில்லைன்னா இந்த தேங்காய் பருப்பு வீணாக போகும். நமக்கும் தேங்காய் பருப்பு நல்ல பருப்பு கிடைக்காது. அதே மாதிரி வாடிக்கையாளருக்கும் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான எண்ணெயே கிடைக்குங்க. அதனால தான் இந்த பருப்பு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ காய போட்டிருக்கேன். இது ஒரு 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன விவரம்னு சொல்லி பதிவு பண்ணுறேங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் நன்றிங்க. தொடர்ந்து ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். நன்றிங்க.